நானும் ஏதேதோ பண்ணி இந்தியாவை உருட்டி மிரட்டி பாக்குறேன், இந்தியா கொஞ்சம் கூட எனக்கு அசர மாட்டாங்களேப்பா. இப்படி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் புலம்புற மாதிரி தான் நம்ம இந்தியாவோட செயல்பாடுகள் வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியா பத்தி என்ன சொன்னாரு அப்படின்னு வந்து தெரியும். டாரிஃப் விதிக்கிறதே விதிச்சுட்டு இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்த போறாங்களாம். இந்த செய்தி எப்படியோ என் காதுக்கு வந்து சேர்ந்துருச்சு. உண்மையிலே இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கு. இந்தியாவோட இந்த நடவடிக்கைய நான் வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லிவிட்டாருங்க. இதை வந்து கேட்டவுடனே இங்குள்ள ஒரு சில பேரு போச்சு போச்சு, இந்தியா அமெரிக்கா கிட்ட அடிபணிஞ்சிருச்சு, அமெரிக்கா இந்தியா மேல டேரிஃப் விதிச்சவுடனே என்ன பண்றதுன்னு தெரியாம இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்குறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான் இந்தியா வாய்ந்துட்டாங்க, இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து நியூயார்க் டைம்ஸ்ல என்ன ஒரு நியூஸ் வெளியா இருக்கு அப்படின்னா, நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் வந்து ஒரு சில கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்தியா எப்பவுமே ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்தவே போறதில்ல. ஏன்னா நமக்கு கச்சா எண்ணெய் வந்து ரொம்ப முக்கியம். அதனால ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற கச்சா எண்ணெயை ஓவர் நைட்லலாம் வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. அதே மாதிரி கவர்மெண்ட்டும் ஆயில் கம்பெனிஸ்க்கு எந்த விதமான டைரக்ஷனையும் கொடுக்கவே இல்லை. இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெயை வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க, திரும்பவும் கச்சா எண்ணெயை வாங்க தான் வந்து போறாங்க. ஏன்னா இப்ப இஸ்ரேல் ஈரான் பிரச்சனைக்கு அப்புறமே கூட ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குற பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே தான் வந்திருக்கு. இப்போ கூட 35ல இருந்து 40% வரைக்கும் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து தான் கச்சா எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரஷ்யா தான் இந்தியாவோட மேஜர் சப்ளையரா இருக்காங்க. அதனால ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத இந்தியா எக்காரணத்து கொண்டு நிறுத்தவே நிறுத்தாது அப்படின்னு சொல்லி சில கவர்மெண்ட் ஆபீசர் சொன்னதா நியூயார்க் டைம்ஸ்ல வந்து நியூஸ் வந்திருக்குங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் நம்ம இந்தியன் நெட்டிசன்ஸ் எல்லாருமே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா பஸ்ஸு, நீங்களும் என்னென்னமோ பண்ணி பாக்குறீங்க, இந்தியா அதுக்கெல்லாம் அடிபணியவே மாட்டுறாங்க. நீங்க டாரிஃபை விதிச்சு பார்த்தீங்க, அதுக்கு நாங்க வந்து கண்டுக்காம தான் வந்திருக்கோம். என்னடா இந்தியா வந்து ஒண்ணுமே கண்டுக்கலேன்னு சொல்லி நீங்களா ஒரு விஷயத்த கிளப்பி விட்டுட்டீங்க. இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத வந்து நிறுத்த போறாங்கன்னு சொல்லி. நீங்க என்னதான் சொன்னாலும் இந்திய ரஷ்ய உறவுகளை பிரிக்கவே முடியாது. நாங்க தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு இந்திய நெட்டிசன்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த ஆல்ரெடி நம்மளோட foreign ministry spokesperson Randhir Jaiswal அவர்கள் வந்து தெளிவுபடுத்தாருங்க. ட்ரம்ப் அவர்களோட கருத்தை பத்தி அவர்கிட்ட கேட்ட கொஸ்டினுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, இந்திய ரஷ்ய உறவுகளை யாருனாலையும் பிரிக்கவே முடியாது. பொதுவா ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள எந்த ஒரு மூணாவது நாடும் வந்து மூக்கு நுழைக்க முடியவே முடியாது. எங்க இந்திய ரஷ்ய உறவை இப்ப இல்ல, காலங்காலமா பல வருஷமா வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா எத்தனையோ தடவை டெஸ்ட் பண்ணாலும் எங்களோட ரிலேஷன்ஷிப் யாருனாலையும் அசைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்திருக்கு. இனிமேலும் இந்திய ரஷ்ய ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னாரு. இப்ப இதை தொடர்ந்து நியூயார்க் டைம்ஸ்லயும் அமெரிக்கா மூக்க உடைக்கிற மாதிரி ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறமாவது அமெரிக்கா அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தா பரவாயில்லங்க. அதை விட்டுட்டு இந்தியாவை சீன்ற மாதிரி பேசுனாங்க அப்படின்னா இப்படிதான் அவங்களுக்கு பல விதத்துல பதிலடிகள் வந்து வரும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரியுதுங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை ரஷ்யா கிட்ட இருந்து பிரிக்கணும் பிரிக்கணும்னு சொல்லி இந்திய ரஷ்ய உறவுகளை இன்னுமே ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்காங்க. இப்ப அமெரிக்கா இந்தியாவை ரஷ்யா கிட்ட இருந்து பிரிக்கணும், ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கக்கூடாது அப்படின்னா நம்ம மேல 25% டேரிஃப் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன முடிவு பண்றோம்? எங்க மேலேயே டேரிஃப் போட்டீங்களா, உங்ககிட்ட இருந்து நாங்கள் F-35 போர் விமானத்தை வாங்கவே மாட்டோம், இனிமேல் அதுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அமெரிக்கா மேல இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்ப அமெரிக்கா கிட்ட இருந்து போர் விமானங்கள் வாங்கலாம் அப்படின்னா அடுத்து வேற யார்கிட்ட இருந்து நம்ம போர் விமானங்களை வாங்குவோம்? நமக்கு ரஷ்யா தானே ஒரு மிகப்பெரிய டிஃபென்ஸ் பார்ட்னரா இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து தானே வந்து நம்ம அதிகமான போர் விமானங்களை வாங்க வாய்ப்பு இருக்கு. அதனால இதே மாதிரி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவை ரஷ்யா கிட்ட இருந்து பிரிக்கிறேன் பிரிக்கிறேன் பிரிக்கிறேன்னு சொல்லியே இந்திய ரஷ்யா உறவுகளை பயங்கரமா ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு அப்புறம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ரஷ்யா கிட்ட இருந்து அந்த அளவுக்கு வந்து கச்சா எண்ணெய் அதிகமாக வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். நீங்க இப்படி சொல்றீங்களா, நீங்க சொல்ல சொல்லதான் நாங்க திரும்ப வந்து பண்ணுவோம், நீங்க இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நாங்கள் ரஷ்யா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் வீம்புக்கு அமெரிக்காவை கடுப்பேற்றிட்டு வந்துட்டு இருக்கோம். இனிமேலாவது அமெரிக்கா அதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியா வந்து இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இன்னும் இதே மாதிரி வந்து உசுப்பேத்தி விட்டுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் இந்தியா ரஷ்யா உறவுகள் அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து மாறிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.